தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பல குற்றங்களை புரிந்த குளோபல் இக்வான் நிறுவனம் இத்தனை ஆண்டுகள் நடவடிக்கை எடுக்காதது ஏன்? யாருடைய தவறு? நாட்டை உலுக்கி வரும் குளோபல் இக்வான் நிறுவனத்தின் பல்வேறு குற்றங்கள் அண்மைய காலமாக தொடர்ந்து அம்பலமாகி வருகிறது. இது இன்று நேற்று நடந்தது அல்ல. பல ஆண்டுகளாக இந்த நாச வேலைகள் மலேசியாவில் நடந்துள்ளது. சிறார்களை அடித்து கொடுமைப்படுத்துவது, வயது குறைந்த ஆண் சிறார்களை ஓரின பாலியல் வன்கொடுமை புரிவது, பல திருமணங்களை செய்து அதிகமான பிள்ளைகளை பெற்று அவர்களை அனாதைகள் என்று கூறி சமூகத்தில் பணம் பறிப்பது, சிறார்கள் மத்தியில் தவறான போதனை வழிகாட்டலை புகுத்துவது என சொல்வதற்கே வாய்க்கூசும் அளவிற்கு அந்நிறுவன பொறுப்பாளர்கள் அட்டூழியம் புரிந்துள்ளனர். சிலாங்கூர் மற்றும் நெகிரி செம்பிலானில் உள்ள அந்நிறுவனத்தின் கீழ் இயங்கும் சிறார் பாதுகாப்பு மையத்தில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனை வாயிலாக இந்த அசிங்க செயல்கள் வெளிச்சத்திற்கு வந்தன. சம்பந்தப்பட்ட மையங்களில் இருந்து 402 சிறார்கள் மீட்கப்பட்டனர். 100க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த நிறுவனம் சார்ந்த முறைகேடுகளை விசாரிக்கும் போது வெளிவரும் உண்மைகள் வாந்தி எடுக்கும் அளவில் உள்ளது என புக்கிட் அமான் குற்ற புலனாய்வு பிரிவின் இயக்குனர் டத்தோஸ்ரீ சுஹைலி முகமது ஜைன் கூறியிருந்தார். குளோபல் இக்வான் நிறுவனம் என்றால் என்ன? அவர்கள் செய்யும் வேலைதான் என்ன என்ற பல கேள்விகள் தற்போது மலேசியர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மலாய்க்காரர்களின் வாழ்வாதாரம், கல்வி, கலை, கலாச்சாரம் உள்ளிட்ட பலவற்றை மேம்படுத்தும் நோக்கத்தில் குளோபல் இக்வான் சென்டிரியான் பெர்ஹாட் நிறுவனம் உஸ்தாஸ் அசாரி முகமட் என்பவரால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு அவர் நுரையீரல் கோளாறால் உயிரிழந்த பின்னர் குளோபல் இக்வான் ஹோல்டிங்ஸ் என நிறுவனம் பெயர் மாற்றம் பட்டு புதிய தலைமைத்துவத்தின் கீழ் இயங்கியுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் இந்நிறுவனம் மத ரீதியிலான வர்த்தகத்தில் ஈடுபட்டு நாடு முழுவதும் 52 மளிகை கடைகள், 35 புத்தக கடைகள், 18 உணவகங்கள், 56 தொழிற்சாலைகளை உருவாக்கியுள்ளது.
அதோடு அந்நிறுவனத்தின் பிரபலம் வாய்ந்த அடையாளமான நூர் மலேசியா என்ற பெயரில் மலேசியா, துர்க்கி, Istanbul, Saudi Arabia, Paris என வெளிநாடுகளில் மட்டும் 50 உணவகங்களை கொண்டுள்ளது. அதோடு ஆஸ்திரேலியா பெர்த் நகரில் 48 ஏக்கர் நிலமும் வைத்துள்ளதாக நம்பப்படுகிறது. சிறார்களை காட்டி சமூகத்தில் நன்கொடை என்ற பேரில் பணம் பறிக்கும் இந்நிறுவனம் இந்த அளவிற்கு வளர்ந்திருப்பது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதன் தொழில் துறைகளுக்கு எந்த ஒரு வரியும் செலுத்தாமல் இத்தனை ஆண்டுகள் அரசாங்கத்தை அந்நிறுவனம் ஏமாற்றி வந்துள்ளது. இப்படி பல சதிநாச வேலைகளை புரிந்த அந்நிறுவனத்திற்கு இஸ்லாம் மதத்தை கொண்டு அரசியல் நடத்தும் அமைப்புகள் நிதி திரட்டியதுதான் வேடிக்கையான விஷயம். இந்நாட்டில் முஸ்லிம் அல்லாதோரை காஃபீர், இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள் என வார்த்தைகளால் வஞ்சிக்கும் மதம் சார்ந்த தலைவர்கள் இந்த கேவலத்திற்கு என்ன பதில் சொல்லப் போகின்றனர்? சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கு சூடு வைப்பது, காயம் ஏற்படும் அளவிற்கு அடித்து கொடுமைப்படுத்துவது, ஓரின பாலியலுக்கு துன்புறுத்துவது என இயற்கைக்கும் இஸ்லாத்திற்கும் எதிரான செயல்களை செய்த அந்நிறுவனத்தின் மீது ஏன் இத்தனை ஆண்டுகள் நடவடிக்கை எடுக்கவில்லை? அந்நிறுவனம் வரி செலுத்தாமல் ஏமாற்றியது அமலாக்க அதிகாரிகளுக்கு தெரியாதா அல்லது தெரிந்தும் கண்டுக்காமல் விட்டுவிட்டனரா? அந்நிறுவனம் செய்தது குற்றம் என்றால் அதன் தவறுகளை மறைத்து நடவடிக்கை எடுக்க தவறியதும் குற்றம்தான். குறிப்பாக இஸ்லாமிய விவகாரங்களில் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு வரும் ஜக்கீம் இத்தனை ஆண்டுகள் என்ன செய்தது? இது இஸ்லாம் சார்ந்த பிரச்சனை, பிற இனத்திற்கு தெரியக்கூடாது என்று இந்த விவகாரங்கள் மறைக்கப்பட்டதா? இதுவே இந்நாட்டில் இந்தியர்களோ சீனர்களோ இஸ்லாம் அல்லாதோர் பிரச்சனை பேசினால் வரிந்து கட்டிக்கொண்டு வரும் அரசியல் தலைவர்கள் இப்போது எங்கே போனார்கள்? ஹலால் சான்றிதழ், அல்லாஹ் போன்ற எழுத்து பொறிக்கப்பட்ட காலுறை, மதுபான நிறுவனத்தின் பள்ளிகளுக்கான நன்கொடை விவகாரம் உள்ளிட்ட பலவற்றில் கையை நீட்டி நீட்டி எச்சரிக்கை விடுத்த அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டத்தோ அக்மால் சாலே பொட்டி பாம்பாக அடங்கிவிட்டார். மலாய்க்காரர்கள் மத்தியில் ஹீரோவாக இஸ்லாத்தை வைத்து அரசியல் நடத்தி எதற்கெடுத்தாலும் பாய்காட் செய்யும் அவர் இப்போது எங்கே போனார்?
இஸ்லாத்திற்கே முதன்மை காப்பாளர் போல் மார்த்தட்டிக் கொள்ளும் அவர் குளோபல் இக்வான் கடைகள் தயாரிப்புகளை ஏன் புறக்கணிக்கவில்லை? இது இஸ்லாமியர்கள் பிரச்சனை, பிற இனத்தவர்கள் தலையிட வேண்டாம், அமலாக்க தரப்பு நடவடிக்கை எடுத்து வருகிறது, நீதிமன்றம் முடிவு செய்யும் என்ற வார்த்தைகளை சொல்லி அரசியல்வாதிகள் வழக்கம் போல தப்பித்துக் கொள்வார்கள். சாதாரண B40 பிரிவைச் சேர்ந்த பாமர மக்கள் எந்த இனத்தவராக இருந்தாலும் சாலையோரங்களில் நசிலமா அல்லது பூக்கடை போட்டிருந்தால் மூக்கு வேர்த்து உடனடி நடவடிக்கை எடுக்கும் மாநகர் மன்ற அதிகாரிகள் இத்தனை ஆண்டுகாலம் கண்களை மூடிக்கொண்டு இருந்துள்ளனரா? இது போன்று இன்னும் பெரிய நிறுவனங்கள் என்னென்ன சதிநாச வேலைகளை செய்கின்றன என்று தெரியவில்லை. இந்த விவகாரத்தில் தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம், பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் குளோபல் இக்வான் சார்ந்த அனைத்து முறைகேடுகளையும் தீவிரமாக விசாரிக்க உத்தரவிட்டுள்ளனர். அந்நிறுவனம் புரிந்திருக்கும் அட்டூழியங்கள் முழுவதும் விரைவில் அம்பலமாகும் என மலேசியர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.